அந்த திருப்பூர்ல மட்டும் ஏண்டா இந்த விநாயகர் சதுர்த்தி வருது அப்படிங்கின்ற முறையில மக்கள் வந்து யோசிக்கிற அவல நிலை இருக்கு. அப்பேற்பட்ட கண்ணியமிக்க காவல்துறையை ஒரு மனிதராகவே மதிக்காமல் ரொம்ப தொந்தரவு செய்து இந்த ஊர்வலம் நடந்திருக்கிறது. ஆக அந்த விநாயகர் சதுர்த்தியை பதட்டப்படுத்துவதற்காகவும் சம்பாதிப்பதற்காகவும் பொதுமக்களை அச்சுறுத்துவதற்காகவும் தான் இந்த இந்து முன்னணி என்ற அமைப்பு இதை கொண்டாடி கொண்டிருக்கிறது. விநாயகர் சதுர்த்தி விழா மாநிலம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பூரில் இந்து முன்னேற்ற கழகம் மற்றும் பல அமைப்புகள் சிறப்பாக கொண்டாடினார்கள். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தமிழகத்துல திருப்பூரை தவிர்த்து மற்ற எல்லா மாவட்டத்திலையுமே விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா எல்லாருமே ஒரு சந்தோஷப்படுவாங்க. குழந்தைகள் மிக சந்தோஷப்படுவாங்க. விநாயகர் சதுர்த்தி ஒரு மிகப்பெரிய இந்து விழாவாக பார்ப்பார்கள். ஆனா பாத்தீங்கன்னா இந்த திருப்பூர்ல மட்டும் ஏண்டா இந்த விநாயகர் சதுர்த்தி வருது அப்படிங்கின்ற முறையில மக்கள் வந்து யோசிக்கிற அவல நிலை இருக்குது. அதுவும் வியாபாரிகள் பாத்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி வந்தா கடையை மூடிவிட்டு ஊரை விட்டு ஓடக்கூடிய நிலையில் வந்து அவலம் தொடருது. ஏனென்றால் இந்து முன்னணி என்ற ஒரு அமைப்பு விநாயகர் சதுர்த்தியை தவறாக வழி நடத்துகிறது. விநாயகர் சதுர்த்தியில் வசூல் செய்து அவருடைய சுய குடும்பத்தை வளர்த்துக் கொள்கிறார்களே தவிர விநாயகர் சதுர்த்தியை வளர்ப்பதற்கு, விநாயகர்களை வழிபடுவதற்கு எந்த விதமான முயற்சியும் அவர்கள் எடுப்பதில்லை. அனைத்து இந்து அமைப்புகளுமே எளிமையான சிறந்த முறையில் ஊர்வலம் நடத்தினாலும் கூட சம்பந்தப்பட்ட இந்து முன்னணி அமைப்பு கடந்த பத்தாம் தேதி மிகவும் ஒரு மோசமான முன்னுதாரணத்தை முன்னெடுத்து இந்த ஊர்வலத்தை நடத்தி இருக்கிறது. காவல்துறையெல்லாம் நம்ம உண்மையிலே வந்து பரிதாபப்படணும். எல்லையில் காக்கக்கூடிய இராணுவம் கூட அவர்கள் வீட்டை யாரும் தாயையும் பிள்ளையும் மனைவியும் பார்க்கலன்னா this is not beauty. But அடுத்த தெருவில் இருக்கக்கூடிய குடும்பத்தையும் கூட பார்க்க முடியாத அவல நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த காவல்துறையினர்கள். அப்பேற்பட்ட கண்ணியமிக்க காவல்துறையை ஒரு மனிதராகவே மதிக்காமல் ரொம்ப தொந்தரவு செய்து இந்த ஊர்வலம் நடந்திருக்கிறது. கொடி கட்டுவதில் பிரச்சனை, என்னமோ விநாயகர் சதுர்த்தி இவருக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டதை போல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மாற்றமைப்புகளை மிரட்டுவது, கொடி கட்டாமல் இருப்பது, இப்படிப்பட்ட சூழல் வந்து உடனடியாக தவிர்க்க வேண்டும். இந்த ஊர்வலத்துல பாருங்க, மது அருந்தி கொண்டு பல பிரச்சனை, அனுப்பர்பாளையத்தில் பிரச்சனை, வீரபாண்டியில் பிரச்சனை. வீரபாண்டி காவல் நிலையத்துல கிரைம் நம்பர் ஐநூத்தி எண்பத்தி நாலு பால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பிபிடி லேக் பதிவு செய்யப்பட்டது. பொதுமக்களுக்கு தொந்தரவு. அதுல பொதுமக்கள் ஒரு அம்மாவுக்கு உதடு கிழிந்து மருத்துவமனை இருக்கக்கூடிய சூழல் இருந்து கொண்டு வருகிறது. ஆக அந்த விநாயகர் சதுர்த்தியை பதட்டப்படுத்துவதற்காகவும் சம்பாதிப்பதற்காகவும் பொதுமக்களை அச்சுறுத்துவதாகவும் தான் இந்த இந்து முன்னணி என்ற அமைப்பு இதை கொண்டாடி கொண்டிருக்கிறது. தயவு செய்து அரசாங்கமும் காவல்துறையும் இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு எதிர்வரும் காலங்களில் விநாயகர் சதுர்த்திக்கு என் அமைப்புக்கும் சேர்த்து எந்த அமைப்பிற்குமே ஊர்வலத்திற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது, பொதுக்கூட்டத்தை அனுமதி கொடுக்கக்கூடாது என்று Hindu Munnetra Kazhagathin வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு அமைப்பு புனிதமான அமைப்பு. அந்த சங்க பரிவார்கள் ஒண்ணு இருக்குதுங்க. அந்த பரிவார்ல பாத்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா, இந்து முன்னணி, விஎச்பி, பஜ்ரங்தள், இந்து முன்னணி ஆகிய அமைப்பெல்லாம் இருக்கு. உடனடியாக அந்த ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரிலிருந்து இந்து முன்னணி என்ற அமைப்பை தூக்க வேண்டும். அருமையான நபர் நம்ம கோபால்ஜி, அதாவது ராமகோபாலன், அவர் இருந்தும் பொழுது இருக்கக்கூடிய இந்து முன்னணி வேறு. இன்று தேவையில்லாத சில நபர்கள் கையில் இந்து முன்னணி மாட்டிக்கொண்டு மிகவும் வேதனை அடைகிறது. மேலும் இந்த கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா tiruppur மாநகரத்துல ஒரு சர்வே எடுத்து பார்த்தேன்னா மோஸ்ட்லி இந்து முன்னணி மேல நிறைய கிரிமினல்ஸ் வழக்கு இருக்கு. எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த பதினெட்டு வயசு, இருபது வயசு, முப்பது வயசு. நான் சொன்ன இந்த வீரபாண்டி வழக்குல கூட ரெண்டு பேர் டிகிரி ஹோல்டர்ஸ், ஒருத்தர் பிகாம், இன்னொருத்தர் டிப்ளமோ. ஆக இந்த இளைஞர்கள் எல்லாம் தயவு செய்து இந்துவை நேசிப்பதில் தவறில்லை, ஆனா தவறான ஒரு அமைப்பில் சேர்ந்து உங்களுடைய எதிர்காலத்தை வீணடிக்க கூடாது, வழக்குகள் வாங்கி உங்களுடைய எதிர்காலத்தை வீணடிக்க கூடாது. இனிமேல் அனைவரும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த மகாவிஷ்ணு வந்து இவ்வளவு எஃபெக்ட் போட்டு போடுறதுக்கெல்லாம் இதுல ஒண்ணுமே கிடையாதுங்க. இது ஜஸ்ட் ஒரு என்கொயரியில முடிக்கலாம். ஆனா இந்து துவாவையும் இந்து மதங்களையும் ஒழிப்பதற்காக அரசாங்கம் இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்து மகாவிஷ்ணு அவர்களை கைது செய்து ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டு வெடிப்பு தொண்ணூத்தி எட்டுல குண்டு வைத்த பாட்சாவையும் கூட விடுதலை செஞ்சாச்சு நம்மளுடைய நீதிமன்றம். இவரை ரொம்ப சித்தரிக்கிறார்கள். இதுல இந்து முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. அதுக்கு அடுத்த ஒரு வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் தொல்முருகன் அவர்கள் கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது அது அதை விட ஒரு நகைச்சுவையான விஷயம் என்னவென்றால், கள்ளக்குறிச்சி தற்பொழுதுதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குது. இருக்கக்கூடிய துயரங்களை எல்லாம் மறந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கச்ச அதே இடத்துல போய் ஒரு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு நடத்துவது வந்து அந்த மக்களை மேற்கொண்டு எரிச்சல் ஊட்டும் விதமாக இருக்கிறது. ரெண்டாவது, அவர் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கிட்ட சொன்னாலே அவர் அந்த மதுவை ஒழிச்சிருவார். ஆக அவர்களுக்குள்ளே ஏதோ ஒரு கருத்து வேறுபாட்டால் மக்களையும் அந்த ஊரையும் திருமாவளவன் அவர்கள் பலிகடா செய்கிறார்கள். இந்து முன்னேற்ற கழகத்தின் வாயிலாக நான் என்ன சொல்றேன்னா, அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வரவங்கெல்லாம் அவங்க மது குடிச்சிருக்கிறாங்களா இல்லையான்னு அரசாங்கம் தயவு செய்து ஒரு சர்வே பண்ணி அனுப்புனாங்கன்னா அந்த மாநாட்டுக்கு ஒரு சிறப்பா இருக்கும்னு நான் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். மேலும் விநாயகர் சதுர்த்திக்கு பாதுகாப்பு வழங்கிய அரசாங்கத்திற்கும் மிகப்பெரிய வீரமங்கை இன்னைக்கு கமிஷனர் கிடைச்சிருக்கிறாங்க நம்மளுடைய tiruppur மாநகரத்திற்கு. இப்படி ஒரு கமிஷனரை நான் பார்த்ததே கிடையாது. டெல்லி வரை நம்ம அரசியல் பண்ணியிருக்கிறோம். அஸ்ரா கர்க், வால்டர் தேவாரம் நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். அந்த வேதியில வந்து மிக சிறப்பா இந்த tiruppur மாநகரத்துல எங்க பார்த்தாலும் இப்போ பார் இல்ல, பத்து மணிக்கு மேல போதை பொருள் இல்ல, அருமையான ஒரு கமிஷனர் ஆணையர் நமக்கு இருக்கிறாங்க. அந்த ஆணையர் தொடர்ந்து இங்க பணி செய்யணும். அந்த ஆணையரை குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது அரசாங்கம் வச்சிருக்கணும். ஏன்னா தமிழகத்திலும் இந்தியாவிலும் உள்ள பல மாநில பல மாவட்டங்கள்ல இருந்து நம்ம திருப்பூர்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த திருப்பூர்ல ஒரு கரப்ஷன் இருந்ததுன்னா damage of the India and national. அதனால இப்படிப்பட்ட அதிகாரி எத்தனை அதிகாரிகள் இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு நேர்மையான துணிச்சலான அதிகாரி இந்த திருப்பூருக்கு ஒரு வருடமாவது இருந்தால் மட்டும்தான் இந்த tiruppur மக்களை காப்பாற்ற முடியும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். ஒரு நாள் வச்சு விநாயகரை கும்பிட்டா போதுங்க. அந்த ஊர்வலம் நடத்துறதுனால நிறைய பாருங்க இன்னைக்கு வழக்குகள் பிரச்சனைகள். இது எதற்கு? மக்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தாங்க விநாயகர் சதுர்த்தி, மக்கள் பயப்படுறதுக்கு இல்லை. நம்பர் ஒண்ணு, பொதுக்கூட்டத்துல விநாயகர் பத்தி பேசுறது இல்லை, அரசியல் பேசுறது, இஸ்லாமியரை பத்தி பேசுறது, நிறைய வழக்குகள் இருக்கு. அதை தவிர்த்தால் மக்கள் நிம்மதியா இருப்பாங்க. வன்மையா நான் கண்டிக்கிறேன். இந்துக்கள் அனைவரும் ஜாதிகளால் பிளவுபட்டு இருப்பதால் அனைத்து தலைவர்களும் இந்துக்களை ஏளனமாக பார்க்கிறாங்க. இந்துக்கள் ஒற்றுமை எதிர்காலத்தில் அனைவரையும் பின்னோக்கி வாழ்த்து சொல்ல வைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவில இந்துக்களுடைய ஓட்டு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. சில திருமாவளவன் போன்ற தலைவர்கள் இந்த ஜாதி கட்சியை வைத்துக் கொண்டு ஜாதி பெயரை சொல்லி பேசக்கூடிய நிலை நீண்ட நாள் தொடராது. விரைவில் இந்துக்கள் விழிப்பார்கள், அரசியல் நடத்துவார்கள். இந்துக்களை ஒன்றிணைக்க என்பதற்கு மற்ற மாவட்டத்தில் இருக்காங்க. திருப்பூர்ல இந்துக்களை ஒழிப்பதற்கு, இந்துக்களை துன்புறுத்துக்கு அந்த ஊர்வலம் நடத்துறாங்க. நான் சொல்றேன், திருப்பூர்ல மட்டும் நாங்க இங்க தான் பாக்குறோம், மற்ற ஊர்ல எப்படி இருக்குன்னு தெரியல. இங்கதான் அசம்பாவிதங்கள், இங்கதான் எஃப்ஐஆர், இங்கதான் தொந்தரவுகள். ஒரு வியாபாரியை போய் கேட்டு பாருங்க, எவனாவது இந்து முன்னணியை யாராவது நிம்மதியா கொண்டாடுறானான்னு. ஆக மொத்தம் திருப்பூரிலே ஒடுக்கப்பட வேண்டும். அதற்கு நம்ம கமிஷனர் மாதிரி அதிகாரிகள் நீண்ட காலம் இருக்க.